இன்றைய பைபிள் வசனம் 1 தெசலோனிக்கேயர் அதிகாரம் 5 வசனம் 9 முதல் 10 வரை. ஏனெனில் கடவுள் நம்மை தம் சினத்துக்கு ஆளாவதற்கல்ல, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு அடையவே ஏற்படுத்தியுள்ளார். நாம் இருந்தாலும் இறந்தாலும் அவரோடு இணைந்து வாழும் வண்ணம் அவர் நம் பொருட்டு இறந்தார். ஏழு தினசரி ஜெபங்கள். அன்பிற்கான ஜெபம். கடவுளே, நீங்கள் நேசிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டபடி நேசிக்க எனக்கு உதவுங்கள். 1 கொரிந்தியர் அதிகாரம் 13 வசனம் 4 முதல் 7 வரை. அமைதிக்கான ஜெபம். கடவுளே, உமது அமைதியால் என்னை சூழ்ந்தருளும். 1 பேதுரு அதிகாரம் 5 வசனம் 7. பிறருக்கான ஜெபம். கடவுளே, மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உங்களை பெற நான் பிரார்த்தனை செய்கிறேன். 1 தீமோத்தேயு அதிகாரம் 2 வசனம் 1 முதல் 5 வரை. மன்னிப்பு வேண்டி ஜெபம். கடவுளே, நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை மன்னியுங்கள். 1 யோவான் அதிகாரம் 1 வசனம் 19. வழிகாட்டுதலுக்கான ஜெபம். கடவுளே, இன்று நான் என்ன செய்ய விரும்புகிறாய் என்பதை காட்டு. எரேமியா அதிகாரம் 42 வசனம் 3. பாதுகாப்பிற்கான ஜெபம். கடவுளே, என்னை சுற்றி உமது கரங்களை காத்து கொள்ளுங்கள்.
இணைச்சட்டம் அதிகாரம் 31 வசனம் 6.
விசுவாசத்திற்கான ஜெபம். கடவுளே, என் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்ப எனக்கு உதவுங்கள். மாற்கு அதிகாரம் 11 வசனம் 24. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.